Welcome to மணி டாக்கீஸ். மறந்து போன தமிழ் திரைப்படங்களின் வரிசையில் இப்போ பார்க்க போகிற திரைப்படம் எங்கம்மா சபதம். இது 1974 ரிலீஸ் ஆன திரைப்படம். ஆர்டிஸ்ட் வந்து சிவகுமார், முத்துராமன், அதுக்கப்புறம் ஜெய்சித்ரா, விதுபாலா, M.N. Raj இவங்க வந்து லீட் ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. டைரக்ஷன் வந்து SP Muthuraman, திரைக்கதை வசனம் வந்து பஞ்சு அருணாச்சலம், கதாசிரியர் வந்து ஆர் செல்வராஜ். இது வந்து அப்படியே ரீமேக் பண்ணாங்க 94 வனஜா கிரிஜா அப்படியே KR டைரக்ஷனில். இது வந்து ஆர்டிஸ்ட் வந்து குஷ்பு, மோகினி, நெப்போலியன், ராம்கி இவங்க வச்சு பண்ணாங்க. ரெண்டுமே வந்து 74 வந்த திரைப்படமும் ஹிட்டு, இந்த படமும் சூப்பர் ஹிட்டு. ஏன்னா சுவாரஸ்யமான திரைக்கதை தான் காரணம். உங்களுக்கு காமெடி ஃபிலிம் இது. ரொம்ப சீன் பை சீன் வந்து ரெண்டு படத்தையும் நம்ம நல்லா ரசிக்கலாம் உங்களுக்கு. இதில் வந்து என்னென்னா ஒரு சிம்பிளான ஒரு கதை தான் உங்களுக்கு. அது வந்து திரைக்கதைகளுடைய சுவாரஸ்யத்தை மட்டுமே இந்த ஜெயிச்ச திரைப்படம் அது. என்னென்னா M.N. ராஜா வந்து ஜெயசித்ரா விதுபாலாவுடைய அம்மா. M.N. ராஜத்துடைய ஹஸ்பண்டு வந்துட்டு மில் தொழிற்சங்க தலைவராக இருப்பார். அந்த மில் முதலாளியாக தான் தன்னுடைய கணவர் வந்து காணாமல் போனாருங்கிற சந்தேகம் அந்த அம்மாவுக்கு இருக்குது. அதனால் வந்து இந்த மில் முதலாளியை பழி வாங்கினதற்காண்ட தன்னை பொண்ணுங்களை வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு ஆண், அதாவது ஆண் பிள்ளைகளை மாதிரி வந்துட்டு ஒரு தைரியம் மூட்டி வளர்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் வந்துட்டு தனக்கு வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை சொல்லி நீ வந்து அவனை வந்து நீ பழி வாங்கணும், அவங்க குடும்பத்தை நிம்மதி இழக்க செய்யணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்கிட்டையும் அந்த அம்மா சொல்கிறாங்க. அதை கேட்டு இவங்க வந்து அம்மாவுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த வீட்டுக்கு போய் அந்த மில் முதலாளி வீட்டுக்குள்ளே போய் அவங்களுடைய ரெண்டு பசங்களை வந்துட்டு லவ் பண்ணுற மாதிரி நடித்து அந்த குடும்பத்தை மருமகளாகி அந்த மில் முதலாளியோடைய கூட நிம்மதியை வந்து எப்படி கெடுக்கிறாங்கிறத அந்த படத்துடைய மெயின் சாராம்சம். உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக காமெடியாக வந்து நல்லா பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. அந்த படத்துலேயும் சாங்ஸ் நல்லாயிருக்கும், இந்த படத்துலேயும் வந்து சாங்ஸு நல்லாயிருக்கும். அதை வந்துட்டு ஒரு சாங் வந்துட்டு பீச்லேயே எடுத்திருப்பாங்க, அது மெரினா பீச்சில். அதை வந்து ஃபோட்டோகிராஃபி வந்துட்டு மிக பிரமாதமாக பண்ணியிருப்பார் பாபு சார். உங்களுக்கு பாபு சாருடைய ஃபோட்டோகிராஃபி வந்துட்டு முரட்டுக்காளையில் வந்த ட்ரெயின் ஃபைட்டை தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த சாங்கை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நைட் எஃபெக்ட் வந்து மிக பிரமாதமாக பண்ணியிருக்கோம், நம்ம ஆச்சரியப்படுவோம் உங்களுக்கு. அது மியூசிக் டைரக்டர் வந்து விஜய் பாஸ்கர் வந்துட்டு பஞ்சு அருணாச்சலம் சார் படத்தில் பூரா அவர் தான் உங்களுக்கு. அவர் வந்து கன்னடத்து MSVன்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு மெலடி சாங் கொடுக்குற வந்து அவர் வந்து பெரிய கில்லாடி அவங்களுக்கு.
இப்படி விஜயபாஸ்கர் அந்த பஞ்சவர்ணம் சார் காம்பினேஷனில் படங்கள் வந்து ஹிட்டானதுனால மொத மொத வந்துட்டு ஒரு இளையராஜாவை வந்துட்டு அறிமுகப்படுத்துகிற அன்னைக்கு அப்போ வந்துட்டு டிஸ்கரேஜ் பண்ணாங்க. அவர் விஜயபாஸ்கர் வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். படத்துக்கு வந்து அவருடைய சாங்ஸும் நல்லா இருக்கும், உங்களுக்கு புதுசாக எதுக்கு ஒரு பையனை நீங்கள் போடுறீங்க அப்படின்னு சொல்லி டிஸ்கரேஜ் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் மீறி தான் வந்து இளையராஜா சாரை வந்து அன்னக்கிளி படத்தில் வந்து அறிமுகப்படுத்திருக்காரு அவர்கள். இந்த மாதிரி சில இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா வரலாறு தான் இருக்குது உங்களுக்கு. இந்த படம் வந்து யூடியூப்லேயே இருக்குது. ரெண்டு படமும் யூடியூப்பில் இருக்குது. பாருங்கள், எங்கம்மா சபதம், வனஜா கிரிஜா ரெண்டுமே யூடியூப்பில் இருக்குது. அவசியம் பாருங்கள். இப்போ ஒன்றும் இந்த படத்தை வந்துட்டு இப்போ கூட மறுபடியும் உடந்தும் ரீமேக் பண்ணலாம். அதே மாதிரி வந்துட்டு மெயினாக அந்த ஹீரோயின் கேரக்டர்ஸு, அந்த ஹீரோ கேரக்டர்ஸ் ரெண்டு பேரை வந்துட்டு நல்லா செலக்ட் பண்ணி பண்ணலாம். இப்பயும் ஓடும் உங்களுக்கு. அந்த இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற ஒரு கதை தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.